இங்க ஒருத்தன் ஹவுஸ் சிட்டிங் பண்றதுக்காக ஒரு ஸ்ட்ரேஞ்சரோட வீட்டுக்கு வந்திருக்கான். இந்த ஹவுஸ் சிட்டிங் அப்படின்றது வேற ஒண்ணும் கிடையாது, நம்ம வீட்டுல இல்லாதனால ஒரு ஸ்ட்ரேஞ்சர் ஒருத்தரை கம்மி ரெண்டலுக்கு அன்னைக்கு மட்டும் நம்ம வீட்டுல தங்க வைக்கலாம், அது பேர் தான் ஹவுஸ் சிட்டிங். சோ அதுக்காக இப்போ ஒருத்தன் ஒரு ஸ்ட்ரேஞ்சரோட வீட்டுக்கு வந்திருக்கான். வந்து பார்த்தா அங்க வீட்டுல இருந்தவங்க ஒரு லெட்டர் ஒன்னு வச்சுட்டு போயிருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, நீங்க கிளாப் பண்றது மூலியமா அந்த வீட்டுல இருக்க லைட்ஸ் எல்லாத்தையுமே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் இந்த வீட்டுல இருக்கு. அது இல்லாம நாங்க வர வரைக்கும் ப்ளீஸ் வீட்டை கிளீனா வச்சுக்கோங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், நைட்டு தப்பி தவறி லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிறாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் ஒன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இவன் வந்துட்டு இதை பெருசா எடுத்துக்கல. இவன் என்ன பண்றானா, கிளாப் பண்ணி வீட்டுல இருக்க லைட்ஸ் எல்லாத்தையும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாண்டு இருக்கான். சோ அதுக்கப்புறம் இவன் என்ன பண்றானா, போயிட்டு ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணி ஃபுட் எல்லாம் எடுத்துக்கிட்டு நேரா மேல இருக்க ரூமுக்கு போயிட்டு டிவி போட்டு அதுல சைக்கோ கில்லர் படம் பார்த்துட்டு இருக்கான். அப்படி பார்த்துட்டு இருந்தவன் அதுக்கப்புறம் அப்படியே தூங்கிறான். இப்போ நல்லா நைட் டைம் தலைவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டுல திடீர்னு டமால் டுமால் சொல்லிட்டு சத்தம். இதை கேட்டவன் அப்படியே திடுக்குன்னு எழுதுக்கிறான். எழுதவன் செக் பண்ணி பாக்கிறதுக்காக நேரா கீழே ஹாலுக்கு வரான். அப்படி வந்தவன் கிளாப் பண்ணி லைட்ஸ் எல்லாத்தையும் ஆன் பண்ணிட்டு வீடை சுத்தி முத்தி தேடி பார்க்கறான். ஆனா யாருமே இல்ல. சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு போறான். அப்படி போகும்போது திரும்பவும் டமால் டுமால் சொல்லிட்டு சத்தம். திரும்பவும் கிளாப் பண்ணி லைட்ஸ் எல்லாத்தையும் ஆன் பண்ணி வீட்டுல சுத்தி முத்தி தேடி பார்த்துட்டு இருக்கான். அப்படி தேடி பார்த்துட்டு இருக்கும்போது சடனா அப்படி ஒருத்தர் வீட்டுல கரியர் நின்று இருப்பானா. இவன் பார்த்தவொடனே பயந்துறான். டேய் எப்பா யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு இவன் பார்த்துட்டு இருக்கும்போது அவன் என்ன பண்ணானா, கிளாப் பண்ணி லைட்ஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி விட்டுறான். அவ்வளவுதான். இவன் உடனே கிளாப் பண்ணி லைட் ஆன் பண்ணி பாக்குறான். பார்த்தா அவனை காணோம். திரும்பினா சடனா அப்படி பின்னாடி நின்று இருப்பானா. இவனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அவன் கிளாப் பண்ணி லைட் ஆஃப் பண்ண, இவன் லைட் ஆன் பண்ண, அவன் ஆஃப் பண்ண, இவன் ஆன் பண்ண, ஆஃப் பண்ண, ஆன் பண்ணன்னு சொல்லிட்டு இப்படியே போயிட்டு இருக்கான். அவன் கொஞ்சம் கொஞ்சமா இவன் கிட்ட வந்துட்டு இருக்கான். இவன் தவழ்ந்துகிட்டே அப்படியே மெயின் டோர் போயிட்டு இருக்கான். அப்படி போன லைட் ஆன் பண்ணி பாக்குறான். பார்த்தா அவனை காணோம். எப்பா இந்த வீட்டை விட்டு தப்பிச்சா போதுனான்னு சொல்லிட்டு திரும்பறான். திரும்ப சடனா அப்படி பின்னாடி நின்று இருப்பானா. அவ்வளவுதான். அவன் என்ன பண்ணானா, இவன் மேல ஒரு தாவு தாவி இவன் கழுத்தை குடிச்சு கடிச்சு சாகடிச்சிடறான். அப்படி சாகடிச்சுட்டு திரும்ப வீட்டோட லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுறான். சோ இதனால தான் அவங்க லெட்டர்ல வீட்டுல நைட் லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணி தூங்கிறாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல.